தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு ஸ்பெயின் தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த ஸ்பெயின் ராஜ்யம் என்பது தென்மேற்கு ஐரோப்பாவில் வட ஆப்பிரிக்காவில் பிரதேசங்களை கொண்ட ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் மாட்ரிட் ஆகும். இங்கு சுமார் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இங்கு சுமார் நாலு கோடியே தொண்ணூறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த ஸ்பெயின் நாட்டில் வசிக்கிறார்கள். இந்த ஸ்பெயின் பிரதேசமானது ஐம்பது மாகாணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த ஸ்பெயின் தேசத்திலே பத்து சதவீதத்துக்கும் அதிகமான இளைஞர்கள் வேலையின்மையினாலே கஷ்டப்படுகிறார்கள். இன்றைக்கு நாம் ஸ்பெயின் தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிக்க போகிறோம். சுமார் நாலு கோ நாலு கோடியே தொண்ணூறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கொண்ட இந்த ஸ்பெயின் தேசமானது ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் அன்புக்குள்ளாய் வளரும்படியாகவும், கிறிஸ்துவின் அடைக்கலத்துக்குள்ளே இந்த தேசம் இருக்கும்படியாகவும், வேத வசனத்தின்படி தங்களை காத்து கொள்ளுகிறவர்களாய் காணப்படும்படியாகவும் நாம் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்பெயின் தேசத்துக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிற சுவாமி. கர்த்தாவே, நாலு கோடியே தொண்ணூறு தொண்ணூறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த ஸ்பெயின் தேசமானது தேவனை அறிந்து கொள்ளத்தக்கதாய், தேவனுக்குள் நிலைத்து நிற்கத்தக்கதாய் ஆவியானவரை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கனியுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் இங்குள்ள கிறிஸ்தவர்கள் காணப்பட உதவி செய்யுங்க. வேதத்துக்கு புறம்பாய் ஒரு நாளும் வாழாதபடிக்கு ஆண்டவரே வேத வசனத்துல கட்டப்பட்டவர்களாய் இருக்கத்தக்கதான கிருபையை தாங்க. திருச்சபையிலே ஆண்டவரே உண்மையாய் ஆண்டவரே வேத வசனமானது சத்தியமாய் போதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தெருக்கள் தோறும் பரிசுத்தமாக்கப்படட்டும். வீடுகளுக்குள்ளே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாகட்டும். இளைஞர்கள் ரட்சிக்கப்படட்டும். வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களுக்கு கர்த்தர் வேலை வாய்ப்பை தாங்க. ஸ்பெயின் தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும், காக்கப்படட்டும் ஆண்டவரே. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும். ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல பொறிக்கப்படட்டும் ஆண்டவரே. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கர்த்தர் ஸ்பெயின் தேசத்தை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ரட்சிக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.